நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் அருகே பொருளாதாரத்தில் பின்தங்கிய பெண்ணை மிரட்டி கல்லீரல் எடுக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாமக்கல் மாவட்டத்தில் விசைத்தறி தொழிலாளர்களை மூளை சலவை செய்து அவர்களின் கிட்னியை விற்பனை செய்த மோசடியில் ஈடுபட்ட சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த விவகாரம் சற்று ஓய்ந்த நிலையில் பள்ளிப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவரிடம் கல்லீரல் எடுக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கணவரை பிரிந்து மகன் மற்றும் மகளுடன் தனியாக வசித்து வந்த பெண் ஒருவர் குடும்பத்தை நடத்த அதிக வட்டிக்கு கடன் பெற்றுள்ளார். இந்த நிலையில் அவரின் வறுமையை தெரிந்து கொண்ட புரோக்கர் ஒருவர் மூளை சலவை செய்து கிட்னி விற்றால் கடனை அடைத்து விடலாம் என்று கூறி சென்னை அழைத்து வந்துள்ளார். அங்கு பரிசோதனை முடிவுகள் ஒத்து வராததால் அவரது கிட்னிக்கு பதிலாக கல்லீரலை எடுத்துள்ளனர். இதனை அடுத்து கல்லீரலை தானமாக கொடுத்த பேபிக்கு 8 லட்சம் ரூபாய் வரை பேரம் பேசிய நிலையில் புரோக்கர்கள் 4,30,000 ரூபாய் மட்டுமே வழங்கியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தற்போது எந்த வேலையும் செய்ய முடியாமல் உடல்நலம் பாதிக்கப்பட்டு அவர் தவித்து வருகிறார்.
இது மாதிரி ஆஸ்திய கடன் பிரச்சனைக்கோசரம் கூட்டிட்டு போனாங்க. கூட்டிட்டு போய் செக்கப்புக்குன்னு கூட்டிட்டு போய் இவரு எடுத்தாங்க. பித்த பையன் சேர்த்து எடுத்துட்டாங்க. ஆனா இப்ப என்னால உடம்பு முடியல. இதுக்கு முன்னாடி தார் போட்டேன். இப்ப என்னால தார் கூட போட முடியல. ரொம்ப கஷ்டமா இருக்குது. பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். அமௌண்ட் வந்து 8க்கு மேல தரேன்னாங்க. கையில வந்து 5 ரூபாய் தான் கொடுத்தாங்க. செக்கப்புக்குன்னு கூட்டிட்டு போனாங்க. ஆனா அங்க போன பிற்பாடு டெஸ்ட் எல்லாம் எடுத்தாங்க. எல்லாம் ஓகே ஆச்சு. உடனே எல்லாம் பேர்லாம் மாத்தி உடனே பண்ணிட்டாங்க. பேபிங்கிறது தேவின்னு போட்டு பண்ணிட்டாங்க. செக்கப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இவருக்கு தான் கிட்னிக்கு தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இவருக்கு ஓகே ஆச்சுன்ட்டு அப்படியே இவரை பண்ணிட்டாங்க. இங்க ஒரு லேடி இருந்தாங்க. அவங்களுக்கு தான் கடன் பிரச்சனைக்கு நான் ஹெல்ப் பண்றேன், உங்களுக்கு கடன்லாம் தீர்ந்து போயிடும் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போனாங்க. ஆனா அவங்க அங்க கூட்டிட்டு போனதுமே எல்லாம் நம்பர்ல இருந்து எல்லாமே பிளாக் பண்ணி நம்பரே மாத்திட்டாங்க.